Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் இழைத்த அரசியல் ராஜதந்திர தவறு இந்தியாவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நெருங்கி செல்ல செய்திருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தூதுக்குழு நாளை புறப்படுகின்றது இந்தியா நோக்கி. எதிர்வரும் 27ஆம் திகதி இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் வரலாற்று புகழ்மிக்க வர்த்தக ஒப்பந்தத்தை செய்ய இருக்கின்றார்கள். ஏறத்தாழ வரிகள் அற்ற சுதந்திர வர்த்தக வலயம் போன்ற இலக்கை இவர்களினுடைய பேச்சுவார்த்தைகள் எட்டி தொடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக இந்தியாவினுடைய பொருளாதார நிபுணர்களும் ஐரோப்பிய நிபுணர்களும் இணைந்து மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான அவர்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கி இந்த செய்தி மலர்கின்றது. இந்த உறவானது இந்தியாவினுடைய வர்த்தகத்தையும் இந்திய மக்களினுடைய வேலை வாய்ப்பையும் இந்திய தொழிலாளர்களுக்கான வேலை வாய்ப்பையும் முதியோர் இல்லங்களை பராமரிக்கின்ற பணிகளையும் உள்ளிட பெருந்தொகையான வேலை வாய்ப்புகளை ஐரோப்பாவில் இந்திய மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாகவும், கூடவே ஐரோப்பாவினுடைய அமெரிக்காவிற்கு எதிராக உருவாகி இருக்கின்ற பொருளாதார சூறாவளியில் இருந்து ஐரோப்பா தன்னை மீட்டெடுத்துக் கொள்வதற்கான ஒரு புதிய காலம் மலர்ந்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய கால்களில் இனி தங்கி இருக்காமல் டென்மார்க்கும் சுதந்திரமாக இயங்கக்கூடிய அமெரிக்கா தவிர்த்து இயங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை நோக்கி ஐரோப்பா செல்வதற்கு கிரீன்லாந்து விவகாரம் காரணமாக இருந்திருக்கின்றது. அந்த வகையில் ஒரு பெரும் தவறு ஒரு பெரும் சரியை உருவாக்கும் என்பது போல இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. ஒவ்வொரு தாக்கத்திற்கும் எதிர்த்தாக்கம் சமமாக இருக்கும் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையையும் இது ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய உள்ளடக்கமானது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கொண்டிருப்பதை கவனத்தில் கொள்ளுதல் வேண்டும். அதுபோல இலங்கை தீவிற்கும் நல்லதொரு எதிர்காலம் வருவதற்கு இவைகள் வாய்ப்பாக இருப்பதையும் மறுக்க முடியாது. அதற்கான காரணங்கள் என்ன? தொடர்ந்து ஆக்கங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அவமதித்தார். அவர் பேசுகின்ற ஆங்கிலத்தை தான் மிமிக்ரி செய்து தவறாக பேசி காட்டினார். இப்படியாக தலைவர்களை மதிக்க தெரியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு இருந்தது. அதுபோல அமெரிக்காவிற்கு மிக பெரும் விசுவாசியாக இருந்த டென்மார்க்கிடமிருந்து கிரீன்லாந்தை தட்டி பறிக்க முயன்றார். இந்த இரண்டு சம்பவங்களும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதற்குரிய விலையை இப்பொழுது அமெரிக்க அதிபர் கொடுக்க போகின்றார். ஐரோப்பா தன்னுடைய வர்த்தகத்தை இந்தியா நோக்கி திருப்பி இருக்கின்றது. இந்தியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் ஒன்று வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலை நடைபெறுமாக இருந்தால் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கும் பிரகாசமான ஒரு காலம் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது, இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் தொழில்நுட்ப ரீதியாக, படைத்துறை ரீதியாக, தொழிலாளர் ரீதியாக, கல்வி ரீதியாக, ஆய்வு ரீதியாக இணைந்து செயற்பட இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் தெரிவிக்கின்றார். அமெரிக்காவுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக பல தசாப்தங்களாக இழுபறியில் இருந்த தென் அமெரிக்கா ஐரோப்பா இடையேயான வர்த்தகம் புதிய வீறு கொண்டு இப்பொழுது முடிவிற்கு வந்திருக்கின்ற நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் நீண்ட காலமாக உருவாக்கப்பட்டு கொண்டிருந்த இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து அழுத்தம் உடனடியான ஒரு விரைவை கொடுத்திருக்கின்றது. இது டொனால்ட் ட்ரம்ப் இழைத்த தவறாக இருக்கலாம் என்றே நிபுணர்கள் கருதுகின்றார்கள். இத்தகைய ஒரு முடிவிற்கு ஐரோப்பா வந்ததற்கு காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் இருக்கின்ற அதிருப்தியும் அமெரிக்கா இனி என்ன செய்ய போகின்றது என்று தெரியாத தூரத்து பார்வையிலே அவர்கள் தெளிவற்ற ஒரு கொள்கையில் இருப்பதும் ஐரோப்பாவை மனம் மாறச் செய்திருக்கின்றது. இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் அதேவேளை பிராந்திய ரீதியாக இந்தியாவிற்கு மிகப்பெரிய பலமாகவும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவினுடைய புகழ்பெற்ற ஆய்வாளர் திரு ஜெய்சங்கர், இவர் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களுடைய மகன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்தியா அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவுடன் இதுவரை செய்து வந்த ஒப்பந்தங்களில் தங்கி இருக்காமல் ஆறுதல் அடைவதற்கு இது துணையாக அமைந்திருப்பதாக குறிப்பிடுகின்றார். இந்த வர்த்தகத்திற்கு பேர் வர்த்தக ஒப்பந்தங்களின் தாய் என்பதாகும். 2007ஆம் ஆண்டு முதல் இதனுடைய சூத்திரங்கள் சிறிது சிறிதாக செய்யப்பட்டு இப்பொழுது முடிவு கட்டத்தை அடைந்து கையொப்பமிடுகின்ற இடத்திற்கு வந்திருக்கின்றது. அனைத்து தரப்பும் இதில் மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியா ஐரோப்பாவுடன் கைகோர்ப்பது அனைவருக்கும் சிறப்பாக அமையும் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. இதேவேளை இன்டர்நேஷனல் கிரைசிஸ் குரூப் ஆசிய பிரிவினுடைய தலைவர் PRA Prakash கூறுகின்ற பொழுது, கடந்த ஒரு வருட காலமாக டொனால்ட் ட்ரம்ப் ஆசியா ஐரோப்பாவில் அரசியல் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிலநடுக்கத்தை ஒவ்வொரு தடவையும் அவர் ஏற்படுத்த ஏற்படுத்த அதை தாங்கிக் கொண்டு அரசியலையும் பொருளாதாரத்தையும் நாட்டு மக்களையும் கொண்டு நடத்த இயலாது. எனவே ஓரிடத்தில் முடிவு வர வேண்டும். ஓடி சென்ற ஐரோப்பாவிற்கு இப்பொழுது ஓட முடியாத அளவிற்கு குறுக்கே சுவர் விழுந்து விட்டது. இனிமேல் பாய வேண்டிய நிலை இந்தியாவிற்கும் ஏறத்தாழ அதுதான். இதற்கு உதாரணமாக ஐரோப்பிய ஊடகங்கள் கூறுகின்ற பொழுது, கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னே, இவர் சிறந்த பொருளியல் நிபுணர், மத்திய வங்கி ஆளுநராக இருந்தவர், கனடாவை மீட்டெடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட அவர் சுவிட்சர்லாந்து டாவோஸில் பேசிய பேச்சை உதாரணம் காட்டுகின்றார்கள். அவர் ஒரு விடயத்தை மிக தெளிவாக கூறுகின்றார். பழைய உலக ஒழுங்கு முடிந்தது முடிந்ததுதான், அது இனிமேல் வராது, அது நமக்கு தெரியும். பழையது போனது போனதுதான், அது திரும்பி வரப்போவதில்லை. அதற்காக நாங்கள் இனி கவலைப்பட வேண்டிய தேவையும் கிடையாது. கடந்த கால நினைவுகள் நமக்கு ஏக்கம் தருகின்றனதான், ஆனால் ஏக்கம் என்பது ஓர் அபிவிருத்தி திட்டம் அல்ல, அது ஒரு உணர்வு மட்டும்தான், அதை மறந்துவிட வேண்டியதுதான் என்று கூறினார். அதுதான் அமெரிக்காவுடன் இதுவரை காலமும் ஐரோப்பா வைத்திருந்த உறவு.
இனி ஏக்கமாக மட்டுமே இருக்கும். அன்றொரு நாள் என்ற ஒரு நினைவுதான் இருக்குமே அல்லாமல் பொருளாதார ரீதியாக இனி அமெரிக்காவை நம்பி செல்ல முடியாது என்பதுதான் இன்றைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் உர்சுலா வோன் டர் லேயன் இவர்தான் இந்த வர்த்தகத்திற்கு ஐரோப்பாவிலிருந்து தலைமை தாங்கி செல்லுகின்றார். ஐரோப்பா இந்தியா வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தத்தில் நிற்கின்றன. அந்த மாபெரும் குழந்தை பிறக்கப் போகின்றது என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவுடன் கூட்டு வைத்து சுரண்டல் வியாபாரத்தில் நஷ்டமடைந்து கொண்டே இருக்க முடியாது, அதை நிறைவு செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. சுரண்டல் இல்லாத நிலைத்த தன்மை அனைவருக்கும் லாபம் தரக்கூடிய விதமாக வர்த்தகத்தை மேலெடுத்து செல்வதற்கான வழிகள் உண்டு, அதைத்தான் செய்ய போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் பல பொருட்களுக்கு சுங்க வரிகள் குறையும், நீக்கப்படும் என்கின்ற நிலை இந்திய பொருட்களினுடைய ஐரோப்பிய வரவிற்கும் இந்திய பொருட்களை விற்பனை செய்கின்ற புலம்பெயர் தமிழர்களினுடைய விற்பனைக்கும் கூட மிகப்பெரிய ஆதாயமாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை டென்மார்க்கிற்கும் பிரகாசமான ஓர் எதிர்காலம் பிறந்திருக்கின்றது. பசுமை சக்தியில் ஆற்றல் உள்ள டென்மார்க் இந்தியாவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதனால் டென்மார்க்கினுடைய வர்த்தகம் 2 மடங்கு உயரப் போகின்றது. அமெரிக்காவுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஐரோப்பிய சந்தையும் டென்மார்க்கை பாதுகாக்கப் போகின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய காலடியில் விழாமல் சுயமாக டென்மார்க் இயங்குவதற்கான ஒரு புது வழி பிறந்திருப்பது டென்மார்க்கினுடைய வெற்றியாகவே இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கிரீன்லாந்து என்பது டென்மார்க் முடிக்கு சொந்தமானது, எங்களுடைய நிலப்பரப்பு பற்றி எவருடனும் பேசுவதற்கு நாங்கள் தயாரில்லை என்றும், தங்களை தவிர்த்து நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட்டும் அமெரிக்க அதிபரும் எங்களுடைய மன்னரனுடைய நிலப்பரப்பு பற்றி பேசுவதற்கு இவர்கள் யார் என்று கேட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே விவகாரம் தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது என்பதும் டென்மார்க்கினுடைய படைகள் மேலும் சென்று இறங்கி இப்பொழுது கிரீன்லாந்தில் சர்வசாதாரணமாக பனிக்குள் ரோந்து போய்கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் கடல் பாதுகாப்பு, கூட்டு ஆராய்ச்சி கல்வி ஆகியவற்றிலும் ஈடுபட இருப்பதாக அறிவித்ததாக இந்தியாவினுடைய NDTV அறிவித்திருக்கின்றது. இந்தியாவும் டென்மார்க்கும் சுகாதாரத்துறையில் ஏற்கனவே இணைந்து பணியாற்றுகின்றன. இந்தியாவினுடைய சிறந்த வைத்தியர்கள் எல்லாம் இப்பொழுது டென்மார்க்கினுடைய வைத்தியசாலையில் சர்வசாதாரணமாக பணியாற்றுகின்றார்கள். இவர்கள் மிகவும் ஆற்றல் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இதுபோல டென்மார்க்கினுடைய மருத்துவ தாதிகள் பற்றாக்குறை, அதுபோல முதியோர் இல்லங்கள் பராமரிப்புக்கு பற்றாக்குறையை எல்லாம் இந்தியாவிலிருந்து வருகின்ற சிறந்த தொழிலாளர்கள் கை கொடுத்து உதவுவார்கள் என்பது புதியதொரு நம்பிக்கையாக இருக்கின்றது. இந்திய மக்கள் ஐரோப்பாவிற்கு வருவது புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் ஒரு புதிய பலமாக இருப்பதையும் மறந்துவிட முடியாது. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கருடைய மகன் துருவ் ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, இது ஒரு சிறந்த உறவு என்று குறிப்பிடுகின்றார். இப்படியான நிலைமைக்கான காரணம் எப்படி வந்தது? அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள், கணிக்க முடியாத எதிர்காலம், கூட்டாளிகளை அவமதித்தல், கூட்டாளிகளை அதிர்ச்சியடைய செய்தல் ஆகிய காரணங்களினால் தான் இது ஏற்பட்டது என்று இந்தியாவினுடைய பிரபல விமர்சகர் PR Prakash தெரிவிக்கின்றார். அற்ற நீர் குளத்து அருநீர் பறவைகளாக அமெரிக்காவை விட்டு நாடுகள் பறந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் இதில் முக்கியமான விடயமாகும். அதேவேளை அமெரிக்காவினுடைய இடத்தை சீனா நிரவல் செய்யுமா என்றால் சீனாவினால் நிரவல் செய்ய முடியாது. ஏனென்றால் பல இடங்களில் சீன நடவடிக்கைகள் மிகவும் இரகசியமானதாக இருக்கின்றது. அந்த சந்தேகங்களை சீனா தீர்ப்பதாக இல்லை. இந்தியாவினுடைய பிரச்சனையில் கூட இருக்கின்ற முறுகல் நிலையை சீனா சரியான முறையில் தீர்க்கவில்லை. இருப்பினும் இந்தியாவை சீனாவிற்கு எதிராக ஏவிவிட முடியாத அளவிற்கு இந்திய ராஜதந்திரம் புத்திசாலித்தனமாக நடந்திருப்பதையும் மறுக்க முடியாது. எனவே நிலைமை மாற்றமடைகின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அமெரிக்காவினுடைய செயல்களின் மீது எதிர்ப்பு, அதிருப்தி, சந்தேகம் இவைகள் ஐரோப்பாவை இந்தியாவின் பக்கமாக திரும்ப வைத்திருக்கின்றது. புதியதொரு அணியும் புதியதொரு பலமும் புதியதொரு காற்றும் வீச ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையில் சற்று முன்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இனிமேல் சீனா அமெரிக்காவின் பகை நாடு அல்ல என்று அறிவித்திருக்கின்றார். அவருடைய வியூகம் என்ன, தொடர்ந்து பார்க்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.